நத்தம் நிலங்களை பொறுத்தவரையில் ஏதாவது பிரச்சனை வந்தது அப்படின்னா யாரை அணுக வேண்டும்? அந்த நத்தம் நிலங்களை பொறுத்தவரையில் அதுக்கு வந்து ஆணை பிறப்பிக்கும் அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தோம்னா, நத்தம் நிலத்தை பொறுத்தவரையில் ஆணைகள் பிறப்பிக்கும் அதிகாரியாக சார் ஆட்சியர் அல்லது வருவாய் கோட்டாட்சியர் இவங்க தான் அந்த ஆணைகள் பிறப்பிக்கும் அதிகாரியாக இருக்கிறார்கள். ஒருவேளை அவங்களோட ஆர்டரில் ஆணைகளில் திருப்தி இல்லை அப்படின்னா நம்ம வந்து மேல்முறையீட்டுக்காக மாவட்ட வருவாய் அலுவலரை நாட வேண்டும். இதுதான் நத்தம் பட்டா சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நாம் தீர்வு காணும் விதம்.